கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த இருபத்தி ஒரு நாட்கள் உபவாச ஜெபத்தின் முதல் நாள் உபவாச ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதித்து வரவேற்கிறோம். இப்பொழுதும் நாம் வேதத்தை தியானிப்போம். நாம் தியானிக்க போகிற வேத வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றில் மொத்தம் எட்டு வசனம் இருக்குது சிஸ்டர். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றில் எட்டு வசனம் இருக்குது. அந்த எட்டு வசனத்தையும் படிக்கிறேன் சிஸ்டர், கேளுங்க. ஆரோகண சங்கீதம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற் கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். இந்த எட்டு வசனங்கள் அதிகாலையில் எப்பவுமே ஜெபிப்பது உண்டு. மூணு மணிக்கு நாலு மணிக்கு எப்போ ஆண்டவர் எழுப்புறாரோ அதிகாலையில் எழுந்து ஜெபிப்போம். இந்த அதிகாலை ஜெபம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஜெபம். இது வரைக்கும் நீங்கள் அதிகாலை ஜெபம் செஞ்சது இல்லைன்னா செய்ய பழகுங்க, சரிங்களா? அலாரம் வச்சும் எழுந்துக்கோங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அலாரம் இல்லாமல் ஆண்டவரே நீங்கள் என்னை எழுப்புங்க அப்படின்னு சொல்லி பழகுனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அலாரம் வைக்கும் பொழுது நம்ம நல்ல தூக்கத்தில் இருக்கும்போது அந்த அலாரம் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் தூங்குவோம். இந்த அனுபவம்லாம் எனக்கு இருக்குது, அதுதான் உங்களுக்கு சொ சொல்லித்தரேன். அதனால அலாரம் வைக்காம நம்ம நைட்டு ஜெபம் பண்ணுவோம்ல, அப்பவே ஆண்டவரே நான் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கணும், எனக்கு கற்றுத்தாங்க, எனக்கு அதிகாலையில் நீங்களே என்னை எழுப்புங்கப்பா. அது ஒரு பெக்மன் சார் ஒரு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி உம் கிருபை தந்தீரையா. காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளா இருக்குதான். நம்ம ஏழு மணிக்கு எழுந்தோன்னு வச்சுக்கோங்க, காபி போடலாமா டீ போடலாமா அப்படிதான் நமக்கு மனசுல வந்துக்கிட்டே இருக்குமே தவிர ஜெபிக்கணுன்ற எண்ணம் நமக்கு முழுசா வராது. ஆனா நீங்க ஒரு மூணு மணி நாலு மணி அளவில் எழுந்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அதிகாலை ஜபத்தில் எழுந்துக்கல. ஏன்னா இன்றைக்கி நம்ம சபையில் அஞ்சு மணிக்கு ப்ரேயர், ஆறு மணிக்கு ப்ரேயர் இல்லையா? ஆறு மணி ப்ரேயருக்கு நம்ம அஞ்சு மணிக்கே எழுந்துக்கணும். நேற்று நைட்டும் பன்னெண்டு மணி மேலே தான் நாங்கள் படுத்தோமே. ஜெபம் பண்ணிட்டு படுக்கிறதுக்கு பன்னெண்டு மணி மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் ஏசுப்பாட்டு சொன்னேன், ஏசுப்பா இன்னைக்கு காலையில் போய் ஜெபிக்கணும் சபையில், என்னை நீங்கள் தான்ப்பா எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கே எழுந்துட்டோம். நான் எப்போவுமே அந்த ஜெபிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா மூணு மணி நாலு மணி ஜெபிக்கிற நேரம். அந்த ஜெபிக்கிற நேரத்தில் நான் எழுந்துக்க தான் இல்லையே தவிர என்னுடைய ஆவி எழுந்து கொண்டது. ஒரு வசனத்தை திரும்ப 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 சொல்றாரு. என்ன வசனம்னா சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணு. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த எட்டு வசனமும் திரும்ப திரும்ப வருது எனக்கு. இதை மாதிரி பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் ஒன்னும் உன்னை சேதப்படுத்தாது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இந்த வசனம் மட்டும் எப்படியும் ஒரு நூறு தடவை மேல வந்துட்டு இருக்கும். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். திரும்ப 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 நான் படுத்துக்கிட்டே இருக்கேன், அந்த வசனம் வந்துட்டு போயினே இருக்குது. ஏன் இப்படி வருது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அப்பா ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நீ எதற்காக ஜெபிக்க போற? உபவாசம் இருந்து பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற இல்லையா? பிள்ளைகளை கடத்துறாங்க அப்படின்னு க வேதனை பண்ற இல்லையா? ஆனா நீ இந்த வசனங்களை எந்த பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு நேராக சொல்றாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே சேதப்படுத்தாதுன்றாரு. அதனால நீ வந்து என்ன பண்ண, ஆண்டவர் நம்ம எல்லாரையும் தீர்க்கதரிசியா வச்சிருக்கிறாரு. உலர்ந்த எலும்புகள் மத்தியில கேலண்டர் திருப்பிட்டீங்களா? கேலண்டர் திருப்பிட்டீங்களா? அதுல பாத்தீங்கன்னா எசேக்கியேல் முப்பத்தி ஏழு தான் வந்திருக்கு. ஆவியை வந்து கர்த்தர் என்ன பண்ண போறாரா, உயிரடைய செய்ய போகிறாருன்னு தான் வசனம் இருக்குதுங்க. திருப்பி பாருங்க போயிட்டு. அப்ப அந்த உலர்ந்த பள்ளத்தாக்கு நிறைந்த இடத்துல அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, போயிட்டு தீர்க்க தரிசனம் உரைக்கிறாரு. எலும்புகள் தீர்க்க தரிசனம் சொல்லுமா? எலும்புகள் தீர்க்க தரிசனம் சொல்லாது. ஏன் எலும்புகள் ஒண்ணு ஒண்ணு பேசிக்க முடியுமா? பேச முடியாது. உயிரா இருக்கிற ஒரு ஆள் தான் பேசணும். இன்னைக்கு நம்மளை சூழ இருக்கிறவங்க எலும்புகள் போல இருக்கலாம், கரெக்டுங்களா? அவங்க ஜெபிக்க தெரியாம இருக்கலாம், அவங்களுக்குள்ள விசுவாசம் இல்லாம இருக்கலாம், நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், அவ்வளவுதான் நமக்கெல்லாம் நடக்காதுன்னு சொல்றவங்களா இருக்கலாம். அதாவது எலும்புகள் போல, உலர்ந்த எலும்புகள் போல இருக்கலாம். இப்ப நம்ம சேர்லாம் இருக்கு, சேர் பேசுமா? பேசாது. அப்ப இந்த சேர் போல இருக்கலாம், உலர்ந்த எலும்புகள் இருக்கலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் எழும்பி எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு தேவன் சொல்லி கொடுக்குறாரு, உலர்ந்த எலும்புகளே உயிரடையுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நம்ம படிக்கலாம் பாருங்களேன், அது படிச்சோன்னா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா?
எசேக்கியேல் முப்பத்தி ஏழுல கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். இந்த வசனம் தான் போட்டிருக்கு, கேலண்டர் திருப்பி பாருங்க. நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாமிசத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பார்த்தீங்கன்னா அந்த எலும்புக்கு மேல என்ன பண்ணுவாராம் ஆண்டவர்? நரம்பை சேர்ப்பாராம், அதுக்கு மேல மாமிசத்தை மூடுவாராம். அதை தோலுனால ஃபுல்லா கவர் பண்ணிட்டு, ஏன்னா அது தோல் இருந்தா தானே அது அழகா இருக்கும், தோல் இல்லைன்னா பார்க்க முடியுமா? நேற்று நீங்க சொன்னீங்க, அந்த குழந்தைய படுக்க வச்சு தோலை கிழிக்கிறான், உள்ள இருக்கிற சதையெல்லாம் எடுக்கிறாங்க, உள்ள இருக்கிற கிட்னியை எடுக்கிறாங்க. அப்ப பாருங்க, பிசாசு என்னெல்லாம் பண்றான், நல்லா இருக்கிறத கெடுக்கிறான். ஆனா நம்ம ஆண்டவரோ கெட்டு போனதை கூட உயிர்ப்பிக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் நம்ம ஆராதிக்கிறதுக்கு என்ன பாக்கியம் செஞ்சோமோ பாருங்க. தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். ஏன்னா என்னதான் உடம்பு இருந்திருந்தாலும் அதுக்குள்ள ஆவி இருந்தா தானே அது உயிர், இல்ல சத்து போன பணம் தானே அது. அதுக்குள்ள ஆவியை கட்டளையிடுவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். என்ன பண்ணுமா? இப்ப எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, ஃபுல்லா அந்த எலும்புகள் நிறைந்த இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். தேவன் என்ன சொன்னாரோ நான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன். என்ன தீர்க்க தரிசனம் உரைக்கிறாரு? நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று, இதோ அசை உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடு சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகளின் மேல் நரம்புகளும் மாமிசமும் உண்டாயிற்று, மேற்புறமெங்கும் தோலினால் மூடப்பட்டது, ஆனாலும் அவைகளுக்குள் ஆவி இல்லாதிருந்தது. நான் சொல்ல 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 அப்படி நடந்துனே வந்துச்சு, சொல்ல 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 நடந்துட்டே வந்துச்சு. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுபுத்திரனே நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்று சொல் என்றார். எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா சேனையாய் நின்றார்கள். சொல்லும் போதுதான் எல்லாமே நடக்குது.
அம்மா வெங்காயம் தக் வெங்காயம் இப்போ வந்து என் பொண்ணு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனே, என் பொண்ணுக்கு சமைக்கணும்னு ரொம்ப ஆசை. கரெக்டுங்களா? நான் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொஞ்சம் வளர ஸ்டேஜில் சமைக்கணும் அவ்வளோ ஆசைப்படுவாங்க. நல்லா வளர்ந்துட்ட பிறகு சமைக்க சொன்னால் சொல்லுவாங்க, அம்மா போம்மா ஒரு வேலை இல்லை உனக்கு. கரெக்டுங்களா? அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க சமைக்கணும், அம்மா ஏதோ செய்கிறாங்களே, தோசை சுடுறாங்க, ஆம்லேட்லாம் போடுறாங்க, நம்ம அதையாவது செய்யணும் அப்படின்னு நினச்சி கேட்பாங்க. அம்மா ஃபஸ்ட்டு வெங்காயம் கட் பண்ணு, அப்புறம் ஃபஸ்ட்டு தோசை ஊற்று, அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்று, வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம சொல்லுவோம்ல, சொல்ல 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 செய்கிறாங்க. என் பொண்ணு செஞ்சுதுங்க தோசை சட்னின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். தோசை சட்னியை செஞ்சிடலாம், இதை செய்ய முடியுமா? கரெக்டுங்களா? செய்ய முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நடக்காத ஒன்னையே உன்னால் நடத்தி காட்டுவேன். அப்ப ஆண்டவர் சொல்ற காரியம் என்னன்னா, இன்னைக்கு ஜ இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாம் நம் தேசம் எங்கும் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இப்படி கடத்தப்படுறாங்க. ஆண்டவர் வந்து எவ்வளோ கிருபையா பாத்துங்க, எலும்புகளை கூட உயிரடை செய்யறாரு. ஆனா இந்த கட கடத்துறவங்க என்ன பண்றாங்க, நேத்து வீடியோல பாத்தீங்களே, கடத்துறவங்க என்ன பண்றாங்க, அந்த குழந்தைய வந்து நல்லா இருக்கிற உடம்பு எடுத்து கிழிச்சி ஒரு என்ன சொல்றது, ஒரு மிருகத்தை போல நடந்து கொள்றாங்க. மிருகம் கூட அப்படி நடந்து கொள்ளாது. நம்ம எத்தனையோ தடவை பார்த்துருக்குறோம் இல்லையா, ஒரு குரங்கு வாத்தை வச்சுன்னுக்கிற மாதிரி. கரெக்டுங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு பசு மாடு நாய்க்குட்டிக்கு பால் கொடுக்குற மாதிரி அப்புறம் நிறைய பார்த்துருக்குறோம் நம்ம. கரெக்டுங்களா? நம்ம எதிர் வீட்டுல கூட கோழியும் நாயும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான். என்ன சொன்னாங்க, நான் ஒரு சின்ன கோழி வளர்க்கும் போது, மா நாய் பார்த்துச்சுன்னா சாப்பிட்றோமா. ஆனா அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நாயும் கோழியும் என்ன இருக்கு, ஒன்னா இருக்குது. அதுங்கிட்ட கூட அன்பு இருக்கு. ஆனா நம்ம மனுஷங்க கிட்ட பாருங்க, இல்லாம தானே அந்த குழந்தை அப்படி பண்றாங்க. அப்ப நமக்கு ஆண்டவர் சொல்லித்தரது என்னன்னா, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒண்ணு, உன் பிள்ளைகளுக்காக முதல்ல சொல்லு. நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் மற்ற தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நீ சொல்லு. இது போல கர்த்தாவே எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரா என் கண்களை ஏறெடுக்கிறோம்ப்பா. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின நம் தேவன் யாரு? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினது. அது நமக்கு முதல் தெரியணும். கரெக்டுங்களா? நான் பக்கத்து வீட்டு அக்கா மாதிரி நினைச்சிடக்கூடாது நம்மளை. நம் நம் தே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சாதாரண மனுஷங்க, நம் தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாதுல்ல. கரெக்டுங்களா? இப்போ பக்கத்து வீட்டு அக்காவால் என்ன பண்ண முடியும்? ஏதோ கொஞ்சம் சாம்பார் கொடுக்க முடியும், அதுதான் அவங்களால முடியும், வேற என்ன முடியும்? கரெக்டுங்களா? ஆனா நம் தேவனால அப்படியா? முதல்ல நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். நம் தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், அவர்கிட்ட இருந்து நமக்கு ஒத்தாசை வரும். அது மட்டும் இல்லாம நம் தேசத்துல இருக்கிற எந்த பிள்ளைகளின் காலையும் அவர் தள்ளாட விட மாட்டார். நம் தேசத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் காக்கிறவர் அவர் உறங்குறதே கிடையாது.
அது மட்டும் இல்லாம தொடர்ந்து சொல்லுவோம், நம் தேசத்தின் பிள்ளைகளை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் காக்கிறவரா இருக்கார். ஒவ்வொரு பிள்ளைகளின் வலது பக்கத்துல அவர் நிழலா இருக்கிறார். நம்ம ஜெபிக்கும் போது சொல்லணும், ஆண்டவரே எங்க தேசத்தின் பிள்ளைகளின் வலது பக்கத்துல நீங்க நிழலா இருங்கப்பா அப்படின்னு நம்ம சொன்னா அது அப்படியே நடக்கும். கர்த்தர் செய்வார். பகலிலே வெயிலாகிலும், வரப்போது வெயில் காலம், என்னென்னவோ சொல்றாங்க நோய், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் எங்க பிள்ளைங்களை சேதப்படுத்தக்கூடாது, என் தேச பிள்ளைகளை சேதப்படுத்தக்கூடாது, என் வீ என்னுடைய வீட்டின் பிள்ளைகளை சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லணும். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் என் தேச பிள்ளைகளை, என் பட்டின பிள்ளைகளை விலக்கி காத்து கொள்வீராக, அவங்க ஆத்துமாவை காத்து கொள்வீராக. ஏன்னா அந்த ஆத்துமா நரகத்துக்கு போயிடும் இல்லையா? அந்த ரட்சிக்கப்படாதவங்களுடைய பிள்ளைகளா இருந்தா கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவோம். அந்த பிள்ளைங்களுடைய ஆத்துமாவை காத்துக்கொள்வீராக. அது மட்டும் இல்லாம கடைசியா ஒரு வசனம் இருக்கு, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும். இதுதான் விஷயம். பிள்ளைங்களை எப்படி பிடிக்கிறாங்கன்னா, வெளியில போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது, சும்மா கடைக்கு போகும்போது பிடிக்கிறாங்களாம். கடைக்கு உங்க பிள்ளைகளை அனுப்பாதீங்க, ஸ்கூலுக்கு உங்க அனுப்பாதீங்க. அப்ப எங்கேயுமே அனுப்பாம என்னதான் பண்றது, நான் வீட்லயே வச்சுக்கணுமா? நான் என்ன சொல்றேன், இங்களை எங்களை அனுப்பாதீங்க அனுப்பாதீங்கன்னு சொல்றதுக்கு அந்த திருடர்களை கண்டுபிடிங்க முதல்ல. பிள்ளைங்களை அனுப்பாதீங்க அனுப்பாதீங்க, பிள்ளைங்கன்னா விளையாடதான் செய்வாங்க, கரெக்டுங்களா சார்? நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டுல வச்சுருக்கிறோம் வச்சுக்கோங்க, எல்லாருமே வீட்லயே வச்சுன்னு இருப்பாங்களா? முடியாதுங்கல்ல. சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ என் வீட்டுல இருக்கிற பிள்ளைய கூட தப்பா இது பண்ணாங்களாம் சிஸ்டர். போன வாரத்துல அவங்க வந்து இந்த மீன் பிடிக்கிற தொழிலாளர்களாம். குழந்தைய வந்து அன்னைக்கு எப்போ ஸ்கூல் போற பிள்ளையாம், மூணாவதோ ஒன்னாவதோ படிக்கிற பிள்ளை, எப்போ ஸ்கூல் போற பிள்ளையாம். அந்த எனக்கு சொல்றதுக்கே எனக்கு வாயே அருவருப்பா இருக்கு. அந்த பிள்ளைய மீன் பிடிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. பிள்ளைய வந்து அன்னைக்கு ஸ்கூல் போக வேண்டியதா, அம்மா ஒரே வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போலாமான்னா. சரிப்பா நான் வீட்லயே விளையாடினு ஃபோன் ஏதோ கொடுத்துட்டு போயிருக்காங்க போல, ஏதோ பார்த்து கேம்ஸ் ஏதோ ஆடின்னு இருக்கிறான்னா என்ன கதை தெரியல. ஒரு ப ஒருத்தன் நல்லா குடிச்சிட்டு, குடிச்சது மட்டும் இல்லாமல் நல்லா கஞ்சா யூஸ் பண்ணியிருக்கிறான். குடிச்சிட்டு கஞ்சா நல்லா யூஸ் பண்ணி ஃபுல்லாக போதையாகி அந்த பையனை போய் தப்பா இது பண்ணியிருக்கான். பையன் பையன்கிட்ட போய் தப்பா இது பண்ணியிருக்கான். அந்த பையன் வந்து சொன்னானா, நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவேன், இது மாதிரிலாம் நீ என்ன பண்ண எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன், இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறானா. அதுக்கு அவன் கையில இந்த கத்தியை எடுத்து அவன் தொண்டையிலே குத்திட்டானான். குடிச்சது ஒரு தப்பு, கஞ்சா அடிச்சது இன்னொரு தப்பு. பையனும் பையனும் அந்த ப- சின்ன பையன், அந்த பையனோடு உறவு இது பண்ணும்படி கத்தி எடுத்து தொண்டையில குத்துறது எவ்வளோ பெரிய தப்பு பாருங்க. வீட்டுக்குள்ளேயே கூட எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது. வெளியில அனுப்பாதீங்கன்றாங்க. சரி வீட்டுல இருந்தா மட்டும் நீ சேஃப்டி தெரியா?
கரெக்டுங்களா? எதுவுமே ஃபுல்லா போலீஸ்காரங்க இருக்க தான் செய்யறாங்க, மிலிட்ரிங்க இருக்க தான் செய்யறாங்க, எல்லாருமே இருக்க தான் செய்யறாங்க. அப்படி இது போல சம்பவங்கள் நடக்க தானே செய்யுது, நம்ம கேட்க தானே செய்யறோம். அப்ப என்ன வேணும்னா மனம் திரும்புதல் வேணும், மனம் திரும்புதல் வேணும். அது மட்டும் இல்லாம இது போல பிள்ளைகளுக்கு கர்த்தர் பாதுகாப்பா இருக்கணும். கர்த்தர் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளின் வலது பக்கத்துல நிழலா அவர் இருந்தாருன்னா எவனுமே எதையும் பண்ண முடியாது. அவன் தொட்ட உடனே சத்தான், பார்த்த உடனே சத்தான், பார்க்கணும்னு நினைச்சாலே போயிட்டான், அவன் திட்டம் போட்டாலே நிர்மூலம் ஆயிட்டான். அப்ப நம்ம இந்த வசனத்தை என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என் தேச பிள்ளைகளுடைய வலது பக்கத்துல நீங்க நிழலா இருங்கப்பா, கர்த்தர் வந்து எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பேன்னு சொன்னீங்கல்ல, என் தேசத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் எல்லா தீங்குக்கும் நீங்க விலக்கி காத்து கொள்ளுங்க அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். நம்ம இப்படி ஜெபிக்கும் போது நம்ம என்ன சொல்றோம்? தீர்க்க தரிசனம் உரைக்கிறோம். அது நிச்சயமா நம் தேச பிள்ளைகள், நம் பட்டின ஜ பிள்ளைகள், நம் தெரு பிள்ளைகளுக்கு கூட பலிக்கும். அப்படியே அவங்க ஆசீர்வாதமாகவும் சுகமாகவும் இருப்பாங்க. கர்த்தர் சொல்ல வந்த காரியத்தை உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டேன். நம்ம எல்லாம் இந்த வ- வசனங்களை மனப்பாடம் பண்ணுவோம். தெரியலனா கூட, நம்ம படிக்க முடியலனா கூட ஒரு ஒரு தடவை நம்ம கேட்டு கத்துங்க. இந்த வசனம் யூடியூப்ல போட்டு வச்சிருப்பேன், அப்பப்ப கேளுங்க, மனப்பாடம் ஆயிடும். எங்க அம்மாக்கு படிக்க எழுதவே தெரியாது. எங்க அம்மா நாலாவது படிக்கும் போது புக்கு வாங்கி கொடுத்தாங்களாம். பேரிச்ச பழம் சாப்பிடணும் ஆசையா இருந்ததாம். போயிட்டு போட்டுட்டு பேரிச்ச பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக எங்க அம்மாவும் தம்பியும் காலாட்டின்னு உட்காந்துக்கிறாங்க. இன்னைக்கு எங்க அம்மா என்ன பண்றாங்க? கலெக்டர் வேலை செய்யறாங்க. அவங்க தம்பி வந்து பெரிய இந்த வேலை செஞ்சுன்னுக்கிறாரு. என்ன காரணம்? படிப்பை விட்டதால. கரெக்டுங்களா? நான் என்ன சொல்றேன், அவங்க படிக்கலைன்னா கூட எங்க அம்மா கிட்ட போய், அம்மா பதினொன்றரை மணிக்கு என்ன சீரியல்மா கேளுங்க, காலைல பத்து மணிக்கா ஸ்டார்ட் பண்ணிடுறாங்களாமே, பத்து மணிலேருந்து நைட்டு பதினொன்றரை வரைக்கும் என்ன நடக்குதோ அந்த இது இந்த இது ஆனந்தம் ஆனந்தம் இது இதோ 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 சொல்றாங்க. கரெக்டாக சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்க? படிக்கல தானே, கரெக்டாக சொல்றாங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு ஏத்துக்கின்னு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அவங்களே அதை ஏத்துக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, அவர் ஞானம் உள்ள தேவனு, உங்களுக்குள்ள ஞானமா இருக்கிறாரு. அப்ப நம்ம கேட்டோம்னா, ஆண்டவரே எனக்கு தெரியல தான், எனக்கு கரெக்டாக மனப்பாடம் ஆகலதான், எனக்கு சொல்லி கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம கொண்டா அப்படியே உள்ள எப்படி தெரியுமா அருவியா. அன்னைக்கு படிக்காத பேதுரு, படிப்பறிவு இல்லாத மீன் பிடித்த பேதுருவை கொண்டு அவர் என்ன பண்ணாரு? சகல தேசத்துக்கும் போய் சுவிசேஷம் அறிக்கை வச்சாரு. அப்ப நம்மளை கொண்டு இந்த திருவள்ளூர் பட்டணத்தை மாற்றம் ஏற்படுத்த மாட்டாரா? நம் குடும்பத்துல மாற்றம் ஏற்படுத்த மாட்டாரா? நிச்சயம் செய்வார். கர்த்தர் நம்மளை கொண்டு செய்வார். ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த வேதத்தை தியானித்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அன்றைக்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசி நின்று ஆண்டவரே உலர்ந்த எலும்புகளை பார்த்து தீர்க்கதரிசனம் உரைத்த போது அது எப்படி நடந்ததோ, எப்படி அந்த எலும்புகள் உயிர்ப்பிக்கப்பட்டதோ, ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்ததோ, தகப்பனே அப்படியாக எசேக்கியேல் கண்கள் அதிசயங்களை கண்டது போல என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் மகா பெரியவர் என்பதை எசேக்கியேல் தீர்க்கதரிசி அன்றைக்கு கண்டாரோ, தன் ஆவியில் உணர்ந்தாரோ, அது போலவே கர்த்தாவே நாங்களும் தீர்க்கதரிசிகளாக எழும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் தேச பிள்ளைகளுக்கு நேராக வார்த்தையை சொல்லுகிறோம். அந்த கடத்தப்படுகிற ஆவிகளுக்கு விரோதமாக வார்த்தையை பேசுகிறோம். சபிக்கப்பட்ட பொல்லாத சாத்தானே, பாதாளத்துக்கு ஓடு. என் தேச பிள்ளைகளை ஒரு தீங்கும் அணுகக்கூடாதப்பா. என் தேச பிள்ளைகளின் வலது பக்கத்தில் நீர் நிழலாயிருப்பீராக. இந்த வேதத்தை தியானித்தவர்களுடைய பிள்ளைகளுக்கு வலது பக்கத்தில் நீர் நிழலாயிருப்பீராக. இது முதற்கொண்டு அவர்கள் போக்கை வரத்தை நீர் காப்பீராக. அப்பா தகப்பனே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வருவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.